Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வீட்டையும் கோயிலாக மாற்றக்கூடிய ஒரு பெரிய ஒரு மேஜிக் வந்து பெண்களுடைய கையில் தான் இருக்குது. அப்படி நம்ம வீட்டில் முன்னாடி இருக்கக்கூடிய விநாயகர்கிட்ட சில மாற்றங்கள்லாம் செஞ்சு அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இது என்ன செஞ்சேன், எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் வீட்லேயும் சின்ன சின்ன ஐடியா ஏதாவது ஒரு டெக்கர் பண்ணி வைக்கணும் அப்படின்னா இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மீஷோலேருந்து இந்த ஃப்ளவர் கொத்து கொத்தாக இருக்கும் இல்லையா, இது வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வாங்கி கிட்டத்தட்ட ஒன் மந்த்தே ஆயிடுச்சு. மொத்தம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா ரெண்டு கலரில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஒன்று வந்து பிங்க் கலர், இன்னொன்று வந்து எல்லோ கலர். ரெண்டு பேட்சாக வந்து எல்லோ கலர் போட்டிருந்தேன், ஒரே பேட்ச் வந்து பிங்க் கலர் போட்டிருந்தேன். அது என்ன, எல்லோ கலரில் வந்து மொத்தம் ஒரு பேட்சில் வந்து ஆறு பூ இருக்கும். இந்த பிங்க் கலரில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து எட்டு பூ இருக்கும். இதோட ரேட்டு, இதோட கோடு எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்னொன்று கோடு கொடுத்தா இப்போ ஓப்பனும் ஆகிறதில்ல, அதனால் நீங்களே போய் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு டைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. இதை பற்றி ஏற்கனவே நான் வந்து ஃபஸ்ட்டு நம்மளுடைய ஹால்லெல்லாம் வந்து நீட்டாக தோரணம் மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பேன்ல, அந்த உட்டோருக்குள்ளெல்லாம், அது அப்போவே வந்து இதோட கோடு எல்லாமே நான் கொடுத்துருந்தேன்ல, பார்த்துருப்பீங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே விநாயகர்கிட்ட இதே மாதிரி இந்த பிங்க் கலர் ஃப்ளவர் மரமும் செஞ்சு வச்சுருக்கேன். வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த எல்லோ கலர் இது வந்து ஒரு கொன்றை பூ மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது ஒரு துணியில் செஞ்ச பூ தான். இதில் லைட்டாக நம்மளுக்கு இது மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. என்ன அப்படின்னா இது வந்து அழுக்கு பிடிக்காது, ஆனால் வந்து டஸ்ட்டு வந்து நல்லாவே படிய ஆரம்பிக்குது. ஒரு ஒரு மாதம் ஆச்சு அப்படின்னா, ஒரு மாதம் அல்லது ரெண்டு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக டஸ்ட்டு படிஞ்சு அந்த கலர் வந்து அப்படியே மாறுற மாதிரி இருக்கும். அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா அப்படியே மரத்தை தூக்கி கொண்டு போய் பைப்புக்கு பக்கத்தில் வச்சு நல்லா ஃபோர்ஸாக பைப்பில் தண்ணி அடித்து விட்டோம் அப்படின்னா அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த டஸ்ட் எல்லாமே போயிடுது. மறுபடியும் புதுசாக அப்படியே வந்து அந்த மரத்தில் இருக்குது. ரொம்ப ஈஸியாக இருக்குது, மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. இன்னொன்று வந்து எனி டைம் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு உரம் கொடுக்க தேவையில்லை, தண்ணி கொடுக்க தேவையில்லை, ஆனால் பூத்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி அப்படியே குலுங்கிட்டு இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும்ல. இப்போ வந்து ஏற்கனவே நான் அந்த பிங்க் கலர் மரம் வந்து செஞ்சு தான் வச்சுருக்கேன். ஆனாலும் வந்து ரொம்ப அடர்த்தியாக வந்து இந்த இடத்துல இந்த மரத்துலேயே இன்னுமே நிறைய அந்த ஃப்ளவரை வந்து கட்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே மரம் தெரிஞ்சது மாதிரி இருந்ததா பாருங்கள், எவ்வளோ கலக்க கலக்க இருக்குது அப்படின்ட்டு. சரி, இன்னும் ஒரு பேட்ச் வாங்கி கட்டினோம் அப்படின்னா இன்னும் மரம் வந்து ரொம்ப பெருசாகவும் இருக்கும், இன்னும் கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கு நல்லா அடர்த்தியாக இருக்கிறப்போ இன்னும் பார்க்க அழகாக இருக்கும் அப்படின்ட்டு தான் ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சேன். இப்போ வந்து இந்த கேப் உள்ள இடத்துல எல்லாமே இதை வச்சு நம்ம வந்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணலாம். இப்போ இதை நான் எப்படி இந்த மரத்தில் நான் வந்து கட்டுறேன் அப்படிங்கிறதையும் பாருங்கள்.
இந்த மரமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ரொம்ப ஈஸி தான். இதை பற்றி நான் ஏற்கனவே பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஏன்னா இது இந்த மரத்தை செஞ்சு வச்சதுலேருந்தே பல கமெண்ட்ஸ் வந்தது. எந்த ஒரு யூடியூப் சேனல்லையுமே நீங்கள் இந்த மரம் வந்து யாருமே செஞ்சு வீடியோ கொடுத்துருக்கவே மாட்டாங்க. நான் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்துருப்பேன். என்ன அப்படின்னா நம்ம வீட்டில் இருந்த சப்போட்டா மரம் வந்து வெட்டுனாங்க. எல்லாம் பக்கத்து வீட்டில் வந்து அதிகமாக கிளை க வளர்ந்து பக்கத்து வீடு கிச்சன் வரைக்குமே போயிடுச்சு. அதனால ஏதாவது பூச்சி கீச்சி உள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டி விட சொன்னாங்க. ரொம்ப கிளை அடர்த்தியாக வருது அப்படின்னு. சரின்னு வெட்டி விட்டோமா. வெட்டி விடையில என்னாச்சு அப்படின்னா அதில் அந்த பழங்கள்லாம் இருந்தது. அதை பறிக்கிறப்போ அந்த குச்சியை நான் எடுத்து பார்க்குறப்போ ரொம்ப உறுதியாக இருந்தது, ரொம்ப வெயிட்டாகவும் இருந்தது. அந்த குச்சி வந்து ரொம்ப உறுதியாகவும் இருந்தது. நல்ல கிளைகளும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா விரிஞ்சு போயிருந்ததா. சரி ஓகே, இதை வச்சு ஏதாவது நம்ம ஒரு மரம் செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே உள்ள பாதி கிளையை வெட்டிட்டு கீழே உள்ளதை வெட்டிட்டு அப்படியே எடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் வந்து நிழல்லையே காய வச்சேன். காய வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த பிங்க் கலர் மரத்துக்கு வார்னிஷ் பண்ணேன். வார்னிஷ் பண்ணி விட்டுட்டு வச்சேன். இன்னொன்று அந்த எல்லோ கலர் மரத்துக்கு வார்னிஷ்லாம் பண்ணல, சும்மா அப்படியே எடுத்து வச்சுட்டேன். அப்படியே என்ன பண்ணேன்னா ஃபஸ்ட்டு வந்து மண் போட்டு அந்த குச்சியை ஊண்டி அப்படியே தான் அந்த பூவை வச்சு கட்டி விட்டுருந்தேன் நூலில். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு பெயிண்ட் டப்பா, நம்ம வீட்டில் பெயிண்ட் அடித்ததெல்லாம் நிறைய டப்பாக்கள் இருந்ததா, சரின்ட்டு அதில் கொஞ்சம் வந்து இந்த வேலை முன்னாடியெல்லாம் கார் வேலையெல்லாம் போட்டோம் இல்லையா, முன்னாடி இந்த புல்லெல்லாம் நிறைய புதர் மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வாசல் ஃபுல்லாக க அந்த சிமெண்ட்டு போட்டு விட்டோம்ல, அப்போ இருந்த அந்த கலவையை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கலக்க சொல்லி இந்த பக்கெட்டில் அந்த கலவையை ஊற்றி இந்த குச்சியை வந்து ஊண்டி வச்சுட்டேன் ஒரு நாள் ஃபுல்லாக. அது நல்லா அப்படியே ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிச்சா. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொதல் அந்த மண்ணில் ஊண்டி வைக்கும் போதும் கூட அங்கங்கே அந்த மண் ஈரமாக இருக்கையில் கொஞ்சம் அசையாமல் இருந்தது. மண்ணும் அப்படியே காய காய என்னாச்சு அப்படின்னா அந்த குச்சி வந்து வெயிட்டுக்கு அசைய ஆரம்பிச்சுது. மறுபடியும் யோசனை பண்ணேன், உடனே சிமெண்ட்டு வந்து ஒயிட் சிமெண்ட் ஊற்றலாமா அப்படின்னு பார்த்தேன். சரி ஓகே, இது வேலை செய்யல கலவைகள்லாம் மீதமாகிறதே எடுத்து நம்ம இதில் ஊற்றி வச்சிடலாம் அப்படின்ட்டு ஊற்றி வச்சது தான் அவ்வளோ சூப்பராக அப்படியே நல்லா ஜம்முன்னு வந்து ஒரு மரம் வந்து உருவாயிருச்சு. இவ்வளோ தான் நான் வந்து செலவு பண்ணது இதுக்கு. இதுக்கு செலவு பண்ணதும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூ வாங்கினது மட்டும்தான், மற்ற செலவெல்லாம் எதுவும் இல்லை. இருக்கிறத வச்சு சிறப்பாக செஞ்சாச்சு அந்த மரம். அப்புறம் இந்த எல்லோ கலர் பூ வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒன்று வாங்கி நான் பின்னாடி வந்து ஒரு டெக்கர் பண்ண போகிறேன் அப்படின்னு. இப்போ இப்போது இந்த போன வாரம் விலாகில் எல்லாமே நான் சொல்லிகிட்டே தான் இருந்திருப்பேன். இப்போ என்னாச்சு அப்படின்னா அதை வச்சு அந்த ஜன்னலில் வந்து நீட்டாக அந்த விநாயகருக்கு பின்னாடி அந்த பேக்ரவுண்ட் வந்து ரொம்ப அழகாக காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு பார்க்கலாம். இது மாதிரி செஞ்சு பார்க்கலாம். ஒருவேளை நல்லா இருந்தது அப்படின்னா அப்படியே விட்டுறலாம், இல்லை அப்படின்னா அந்த பூவை வச்சு ஒரு மரம் மாதிரி செஞ்சு கூட இந்த கார்னரில் இந்த பக்கம் த்ரெட்மில் நிற்கிது பாருங்கள், இதை கொஞ்சம் கீழே இறக்கி வச்சுட்டு அந்த கார்னரில் நிறுத்திடலாம் அப்படின்னு ஒரு யோசனை.
சரின்னு ஃபஸ்ட்டு இப்போ வந்து ஜன்னலில் தான் வச்சுருக்கேன். ரொம்ப அழகாக இருந்தது. நல்லா அழகாக தோரணம் மாதிரி கொன்றை பூ மாதிரி இருந்தது. சரின்ட்டு அப்படியே ஒன்று மேலே ஒன்று அப்படியே வச்சுட்டேன். அது வந்து நல்லாவே நின்றுக்குது. ஏன்னா ஜன்னலில் கொஞ்சம் வந்து நம்மளுக்கு ஒரு அரை அடி கேப் இருக்கிறதுனால ஒன்று மேலே ஒன்று அப்படியே வந்து அடுக்கி வச்சுருக்கேன். அதை அப்படியே காட்டுறேன், நான் எப்படி அடுக்கியிருக்கேன் அப்படிங்கிறத பின்னாடி அப்படியே பாருங்கள், காட்டுறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த நான் இப்போது அந்த மஞ்சப்பூ வச்சுருக்கேன் இல்லையா ஜன்னலில், அது மேலே நம்ம வந்து பூத்தொட்டிகள், இப்போ மணி பிளான்ட் செடியெல்லாம் வளர்க்குறோம், இல்லை அந்த கத்தாழை செடியெல்லாம் வளர்க்குறோம் அப்படின்னா அது மேலே வச்சோம் அப்படின்னா அது வந்து காற்றுக்கு கீழேயும் விழுகாது, ரொம்ப நீட்டாக பார்க்குறக்கு அழகாக இருக்கும் அப்படிங்கிறக்காக அந்த மாதிரி நான் வந்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு மேட்டு போட்டிருக்கேன், அதில் க்ரீன் மேட் போட்டிருக்கேன். ஆனால் அந்த க்ரீன் மேட்டுக்கு கீழே நான் வந்து உள்ளே சொருகி வைக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா அது வந்து கீழே விழுகிற மாதிரி இருந்தது. சரி அது செட் ஆகாது அப்படிங்கிறக்காக மேலேயே அப்படியே நான் வந்து வச்சுட்டேன். இது மேலே சின்ன சின்ன பூத்தொடி தொட்டிகள்லாம் இருந்ததுன்னா அப்படியே லைனாக அடுக்கி வச்சோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்ட்டு அப்படியே வச்சுருக்கேன். அது காட்டுறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த மரத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இந்த கேப்பெல்லாம் தெரிஞ்சுதுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த குச்சி தெரிகிறதுன்னு ஒரு மாதிரி அந்த மரம் வச்சுருக்கதே தெ தெரிஞ்சது மாதிரி தான் இருந்தது. சரி இதில் இன்னுமே வந்து ஒரு பேட்ச் ஆர்டர் பண்ணி நல்லா நெருக்க கட்டி விட்டோம் அப்படின்னா இன்னும் வந்து விநாயகரை வைக்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு சகோதரி கூட சொல்லியிருந்தாங்க, ரத்னா ஸ்ரீ சிஸ்டர்னு நினைக்கிறேன் நான், இந்த இடத்துல வந்து அரச மரம் மாதிரி செஞ்சு வைங்க சிஸ்டர் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. அரச மரம் மாதிரினா வெறும் இலையாக தான் நம்ம வந்து வாங்கி செஞ்சு வைக்கணும். அதை விட நல்ல கலர்ஃபுல்லாக பார்க்குறக்கு நல்ல ஒரு மங்களகரமாகவும் இருக்குது, நல்ல வீட்டுக்கு முன்னாடி நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்குது. இந்த மாதிரி பூ வந்து பூத்து குலுங்கிறது நிறைய பேர் நினச்சிட்டாங்க. நம்ம வீட்டுக்கு வர்றவங்களாம் வந்து இதை வந்து தொட்டு பார்க்காதவங்களே கிடையவே கிடையாது. இது எப்படி இந்த அளவுக்கு பூத்து குலுங்குதுன்னு தொட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரியும் இது ஒரு துணி பூ அப்படின்ட்டு. வர்றவங்க எல்லாருமே பார்ப்பாங்க, இது எங்கே வாங்குனீங்கன்னு கேட்பாங்க. இல்லை அப்படின்னா இது எப்படி இவ்வளோ பூ பூக்குது அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. நான் சொல்லுவேன் சும்மா துணி பூங்க, இது கடையில் கிடைக்கிறது, ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கி சும்மா நான் நூலை வச்சு தான் கட்டி விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். ஆச்சரியமாக பார்த்துட்டு போவாங்க, ரொம்ப அழகாக இருக்குதுங்க வீட்டுக்கு முன்னாடி, நல்லா க்ரியேட்டிவாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பாராட்டு கொடுப்பாங்கல்ல, அதுதான் நம்மளுக்கு பெரிய அவார்டு. அதுதான் நம்மளை வந்து அடுத்தடுத்து யோசிக்க வைக்கும். ஓ இன்னும் இன்னும் அடுத்து நம்ம என்ன பண்ணணும், இன்னும் அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு நம்மளை வந்து யோசனை வ யோசனை பண்ண வச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நிறைய பேர் முதல்ல கேட்டிங்க, அக்கா இதை எப்படி நீங்கள் வந்து இதில் வந்து ஃபிட் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்களா. இப்படி தான் பாருங்கள், இப்படி நூல் வச்சு அந்த ஸ்டெம் இருக்குல்ல, இந்த பூச்செடியோட ஸ்டெம், அதை வந்து அந்த குச்சி மேலே வச்சு, மரத்தோட குச்சி மேலே வச்சு அப்படியே நூல் வச்சு கட்டி விட்டுருவேன். மேலே ஒரு பக்கம், கீழே அந்த தண்டுக்கிட்ட ஒரு பக்கம் வந்து அப்படியே விட்டு கட்டி விட்டுருவேன். அது வந்து அப்படியே ஸ்டிப்பாக வந்து நின்றுக்கும். ஏன் அப்படின்னா நம்ம அதை ஒன்றும் பண்ண போகிறதில்ல, அது அப்படியே தான் நிற்க போகுது இல்லையா, அதனால நின்றுக்கும். அது கழண்டு விழுந்தாலும் வேறு நூல் வச்சு கூட நம்ம வந்து கட்டிக்கலாம். இப்போ அந்த குச்சி தெரியாத அளவுக்கு எல்லா பக்கமும் அந்த பூவை வந்து வச்சு நான் கட்டி விட்டுறேன்.
இதில் மஞ்சப்பூ நம்ம வச்சாலும் இன்னுமே அழகாக தான் இருக்கும். ஆனால் எனக்கு வந்து என்னென்னா ஃபஸ்ட்டே நான் வந்து அந்த பிங்க் கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப டார்க் பிங்க் இல்லை, லைட் பிங்க்கு. அது வந்து ரொம்ப அழகாக இருந்ததுனால சரி இப்படியே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவே செஞ்சேன். அவ்வளோதான், எல்லாமே எடுத்து கட்டி விட்டுட்டேன். இன்னும் ஒரு மூணு பூ இருக்குது, அதையுமே எங்கேயாவது கேப் தெரிகிற இடத்துல பார்த்து கரெக்டாக நம்ம வந்து கட்டி விட்டுறலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. இன்றைக்கி வந்து நிறைய வேலைகள் வந்து செஞ்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு மணிக்கு வே வேலையை ஆரம்பித்தேன். மூணு இருபதுக்கு ஆரம்பித்தேன். நான் வேலை முடிக்கையில் பார்த்தீங்கன்னா நைட்டு ஏழரை ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரத்துக்கு மேலே இந்த வேலை நான் வந்து செஞ்சுருக்கேன். ஆனால் பார்த்தா நாலு மணி நேரம் இது என்ன அப்படின்னு இருக்கும். அவ்வளவு எடிட் பண்ணியிருக்கேன். வேக வேகமாக வந்து ஸ்பீடாக ஓட விட்டுருக்கேன் இப்போ வந்து வீடியோவை. ஏன்னா நம்ம நூலெல்லாம் கட்டினோம்னா மெதுவாக தான் கட்டுவோம், இவ்வளோ ஸ்பீடாக வேலை செய்ய முடியாது இல்லையா? அதனால நான் வந்து இதை ஒரு இருபத்தொம்போது நிமிஷம் முப்பது நிமிஷத்துக்குள்ளே கொடுத்துடணும் அப்படிங்கிறக்காக நிறைய வந்து கட் பண்ணிட்டேன். எடிட்டும் நிறைய பண்ணிட்டேன். ரொம்ப பொறுமையாக செஞ்சேன். பார்த்து பார்த்து ஒரு விஷயத்தை ஒரு வேலை செய்கிறேன் அப்படின்னா நான் போய் தனியாக நின்று போய் பார்ப்பேன். எந்த ஒரு வேலையும் செஞ்சு செஞ்சாலுமே எனக்கு வந்து தனியாக நின்று என் கண்ணுக்கு அது வந்து ரொம்ப அழகாக தெரியுதான்னு பார்த்ததுக்கப்புறம் தான் அந்த வீடியோவே நான் வந்து எடுப்பேன். இப்போ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த மரம். எனக்கே அவ்வளோ சந்தோஷம். அடடா சூப்பராக இருக்குதுல்ல. உண்மையாலுமே இது வந்து உங்களுடைய போர்ட்டிகோலெல்லாம் இது மாதிரி செஞ்சு வைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மன நிறைவை கொடுக்கும். உன் நம்மளுடைய பெண்கள் தான் நம்ம வீட்டை வந்து அலங்காரம் பண்ணி வைக்கிறதுலையும் அழகாக வைக்கிறதுலையும் ஒரு கை தேர்ந்த கலை நிபுணர்னு சொல்லுவாங்கள்ல, அது பெண்கள் மட்டும்தான். ஆண்களுக்கெல்லாம் வந்து வீடுங்கிறது என்ன அப்படின்னா ஒரு தூங்கக்கூடிய இடம், ஒரு ரெஸ்ட் எடுக்கக்கூடிய இடம். காலையில் போவாங்க, நைட்டு வருவாங்க, சாப்பிடுவாங்க, நிம்மதியாக படுத்து தூங்கிட்டு மறுபடியும் காலையில் போயிடுவாங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து அது அப்படி கிடையாது. நாம் வந்து வாழக்கூடிய ஒரு இடம். இன்னொன்று வந்து ரொம்ப வந்து பெண்கள் வந்து வீட்டை வந்து ரொம்ப விரும்புவோம். நம்மளுடைய வீடு தான் நம்மளை எங்கே போய் சுற்றிட்டு வந்தாலும் சரி, நம்ம வீட்டுக்குள்ளே வந்து கட்டாந்தரையில் படுத்து தூங்குன தூங்குற தூக்கம் தான் நிம்மதியான தூக்கமாக இருக்கும். ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் தங்கிட்டு வந்தாலும் போன அந்த ஒரு நாள் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஆ ஒரு ரிலாக்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த நாள் நம்ம எப்படா நம்ம வீட்டுக்கு போவோம், நம்ம வீட்டில் போய் எப்படா நிம்மதியாக தூங்குவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். கண்டிப்பாக அது எல்லாருக்குமே இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி நம்ம வீடு தான் நம்மளுக்கு வந்து சொர்க்கம், கோவில் எல்லாமே. அதனால் இருக்கக்கூடிய இடத்த சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சு வச்சோம் அப்படின்னா அது பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும், நம்மளுடைய மைண்டையும் ரொம்ப ரிலாக்ஸாக வச்சுக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி நிறைஞ்சது மாதிரி இருக்கும் வீடு. வர்றவங்களும் நம்ம வீட்டுக்கு வர்றவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி ஆச்சரியமாக பார்ப்பாங்க, ஆனால் அழகாக இருக்கே அப்படின்ட்டு. அப்புறம் இது மாதிரி இந்த மரங்களெல்லாம் செஞ்சு நம்ம வீட்டில் வைக்கும்போது இன்னொன்று இதில் ரொம்ப மெயினாக உள்ளது என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுக்குள்ளே இப்போ யாராவது வர்றாங்க, நம்ம வீட்டுக்குள்ளே உள்ள திங்ஸ் எல்லாமே வந்து அலங்கார பொருட்கள்லாம் வச்சுருப்போம் இல்லையா?
அதெல்லாம் பார்க்குறாங்க. வெளியில் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு மைண்ட் செட்டோட அடப்பாரு இவங்க எப்படியெல்லாம் வாழ்கிறாங்க, எப்படியெல்லாம் வீடு வச்சுருக்காங்க, எல்லா பொருளும் வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி அது எல்லாருக்குமே தோணும் தானே. எல்லாருக்குமே வந்து மனிதனுடைய எண்ணம் வந்து பல விதமாக வந்து கிளைகளாக ஓடும்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்மளுக்கு பயங்கர ஒரு கண் திருஷ்டிங்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வீடியோ அவ்வளவு கொடுத்துட்டு இருந்தேன். ஆனால் என்னால் சரியாக இப்போ வீடியோவே எடுக்கவே முடியல. அந்த தாட்டே வரவே மாட்டேங்குது. நேற்று கூட நான் தான் விலாகில் பேசியிருப்பேன், அப்படி தான் இருந்தது. நிறைய சகோதரிகள் சிஸ்டர் கண்டிப்பாக உங்களுக்கு கண் திருஷ்டி தான், நீங்கள் உங்களை பார்த்தாவே கண் திருஷ்டி போடும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உண்மையாக கூட இருக்கலாம். நிறைய அதுக்கு பரிகாரமெல்லாம் சில பேர் சொல்லியிருந்தீங்க. எனக்கும் நிறைய தெரியும். இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா அது எல்லாருக்கும் இருக்கிறதா. இப்போ டாக்டருக்கே காய்ச்சல் வந்ததுன்னா எப்படி இருக்கும், அது மாதிரி தான் நாம் என்ன தான் வந்து கண் திருஷ்டிக்கு எத்தனையோ பரிகாரத்தை நம்ம வீடியோவில் கொடுத்தாலும் நம்மளுக்கு அது வரும்போது நம்ம சோர்ந்து தான் படுத்துடுறோம் இல்லையா? அந்த மாதிரி தான் இருந்தது. சரி ஓகே, நம்ம மீண்டு வருவோம், நம்ம ஓடணும் ஓடணுன்ட்டு. இப்போ நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய அந்த பழைய வீடியோ ஃபுல்லாக நான் மறுபடியும் பார்த்தேன். காரணம் என்ன அப்படின்னா வீடியோ பார்க்கல, ஷார்ட்ஸில் வந்து நான் மார்கழி மாதம் ஃபுல்லாக கொடுத்துருந்தேன் இல்லையா ஷார்ட்ஸ் வீடியோ, அது எல்லாமே காலையில் நான் அந்த அதிகாலையில் கோலம் போடுறது இதெல்லாமே நான் பார்த்து என்னையும் நான் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டேன். இப்படி இருந்து நாமெல்லாம் இப்படி இருக்கிறோம், இனிமேல் நம்ம வந்து ஓடணும், மறுபடியும் மாறணும், பழைய மாதிரி வரணும், எந்த கண் திருஷ்டியும் நம்ம பக்கத்தில் வராது, வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் நம்ம ஸ்பீடை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். கண்டிப்பாக இனி அடுத்தடுத்து நம்மளுடைய சேனலில் வீடியோ வரும், மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். அப்படி கண் திருஷ்டி இது எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே போயிட்டு இப்படி வெளியில் வரும்போது இந்த மாதிரி அலங்கார பொருட்கள் எல்லாம் நம்ம வெளியில் வைக்கும்போது இதை பார்த்துட்டு போனாங்கனாவே அந்த வீட்டுக்குள்ளே உள்ள அந்த நெகட்டிவ் அவங்களுடைய தாட்ஸ் இருக்கு இல்லையா, அது அப்படியே வந்து மறைஞ்சு போயிடும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான், செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு மனநிறைவு கொடுக்கும். இப்போது விநாயகரை எடுத்து வச்சு நீட்டாக அரேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ வந்து விநாயகருக்கு பின்னாடி பேக்ரவுண்ட் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக மங்களகரமாக இருக்குது அப்படின்னு. நல்ல மஞ்சள் பூ கொத்து கொத்தாக அழகாக இருக்குதுல்ல. அதுக்கப்புறம் இந்த மரம் இன்னும் அடர்த்தியாக அந்த பூக்களெல்லாம் வச்சோன்னா இன்னும் பார்க்குறக்கு அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. நேராக பார்த்தா அவ்வளவு நல்லா இருந்தது. உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுது அப்படிங்கிறது எனக்கு சரியாக தெரியல, ஆனால் அவ்வளோ சூப்பராக இருந்தது மரம், உண்மையாலுமே ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அந்த மணி மாட்டுறதுக்கு ஒரு ரிங் இருந்தது. அந்த ரிங்கு வந்து இங்கே தான் நான் வந்து இந்த எக்ஸ்ட்ரா உள்ள ரிங்கெல்லாம் பத்திரமா எடுத்து வச்சுருந்தேன். அது எங்கேயோ மறுபடியும் வச்சுட்டேன், மறந்துருச்சு. இதுலேயே ஏகப்பட்ட ரிங்ஸ் எல்லாம் போட்டு விட்டுருக்கேன், ஏன்னா வேஸ்ட்டாக போயிடும் அப்படிங்கிறக்காக போட்டு விட்டுருக்கேன். சரி, அதில் தான் அந்த ஹேங்கரில் போய் கலட்டி பார்த்தேன். அந்த ஸ்க்ரீனில் கலட்ட முடியல, ரொம்ப டைட்டாக மாட்டி இருந்ததா. சரி ஓகேன்னு மறுபடியும் என்ன திங்க் பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணேன். அப்புறம் என்னோடய வளையல் இருந்தது, இந்த பவளமெல்லாம் பதிச்ச வளையல் வந்து இருந்ததா, சரி ஸ்டோனு, சாரி பவளம் இல்லை ஸ்டோனு. சரி அந்த வளையலை வந்து எடுத்து மரத்தில் மாட்டிக்கிட்டேன். மாட்டிக்கிட்டு மறுபடியும் நான் அந்த தீபத்தை வந்து அதில் வந்து ஹேங் பண்ணி விட்டுட்டேன்.
மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வளையம் போட்டிருப்பேன். ஆனால் இந்த விளக்குக்கு வந்து என்னோடய வளையலை தான் வந்து உள்ள மரத்துக்குள்ளே மாட்டி விட்டுட்டு அதில் வந்து அந்த ல விளக்கை வந்து ஹேங் பண்ணி தொங்க விட்டுருக்கேன். இப்போ என்னாச்சு அப்படின்னா மொதல் வந்து அந்த விளக்கு வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருந்தது, ஏன்னா வந்து மரத்தில் மாட்டி விட்டுருந்ததுனால. இப்போ வளையம் போட்டிருக்கவுள்ள வளையத்தில் மாட்டுறப்போ அதோட இறக்கம் கீழே வரும் இல்லையா. இப்போ என்னென்னா கரெக்டாக நான் எப்படி நினச்சேன்னா விநாயகருக்கு முகத்துக்கு முன்னாடி அந்த தீபம் எரியணும் அப்படின்னு நான் வந்து நினச்சேன். மொதல் வந்து கிரீடத்துக்கிட்ட வந்து எரிஞ்சிட்ருக்கும், கொஞ்சம் மேலே எரிஞ்சிட்ருக்கும். இப்போ வந்து விநாயகருடைய முகத்துக்கிட்ட அந்த தீபம் எரியணும். எப்போதும் பார்த்திங்கன்னா நம்முடைய பூஜை அறையில் முருகருக்கு முன்னாடி அந்த முகத்துக்கிட்ட தீபம் எரியிற மாதிரியே வச்சுருப்பேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஷார்ட்ஸ் வீடியோலாம் கொடுத்துருப்பேன், லாங் வீடியோலெல்லாம் கொடுத்துருப்பேன். அந்த குத்து விளக்கு முருகருடைய முகமும் அந்த தீபம் வந்து முருகர் வந்து கண்ணில் அப்படியே பார்த்துட்டு இருக்கிற மாதிரி அந்த அணையா தீபம் எரிஞ்சிட்ருக்கும் நம்ம வீட்டில். அதே மாதிரி இங்கே விநாயகர்கிட்ட அந்த விநாயகர் விளக்கு இருக்குது இல்லையா, அது வந்து அப்படியே வந்து விநாயகருடைய முகத்துக்கு பக்கத்தில் அந்த தீபம் எரியணும்னு ஒரு யோசனையில் இருந்து அதை ஏற்கனவே வந்து ஒரு ரெண்டு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே அந்த விலாக்லாம் சொல்லியிருப்பேன், விநாயகருக்கு முன்னாடி வந்து அந்த தீபம் எரியிற மாதிரி இந்த இடத்த மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் இன்றைக்கி பண்ணேன். அந்த வளையல் போட்டோன்னா கரெக்டாக செட் ஆகிடுச்சு. அப்படியே கொஞ்சம் கீழேயும் இறங்கலை, மேலேயும் போகலை. ஏன்னா அந்த ரிங்கு வந்து அந்த வளையலுங்கிறப்போ ரிங்கு பெருசுங்கிறப்போ அதோட ஹைட்டு வந்து அந்த நீளம் வந்து கீழே இறங்கும் இல்லையா, கரெக்டாக செட்டாக அமைஞ்சு போயிடுச்சு. இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளுக்கு டக்குன்னு ஒன்று கிளிக் ஆகும்ல, அதுதான் அழகாக நம்மளை அந்த இடத்த வந்து மாற்றும். எனக்கு இப்போ ரிங்கு கிடைக்கல, பல யோசனைகள்லாம் பண்ணேன். அந்த இடத்துல கம்பி கட்டி விடலாமா அப்படியெல்லாம் யோசனை பண்ணேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏன் இதெல்லாம் பண்ணணும், நம்ம வளையல் போட்டதெல்லாம் ஏகப்பட்ட வளையல் வந்து எடுத்து தானே வச்சுருக்கோம், அதில் ஒன்று எடுத்து மாட்டி விட்டுறலாமே அப்படின்னு டக்குன்னு யோசனை பண்ணேன். அப்படியே மரத்துக்குள்ளே அப்படியே நுழைச்சி விட்டுட்டு அப்படியே அந்த விளக்கையும் மாட்டி விட்டாச்சு. அதுக்கப்புறம் இந்த யானை பாட் இது ரொம்ப சூப்பராக இருந்தது. இது நர்சரியில் தான் வாங்கினேன். இதெல்லாம் கேட்டிருந்தீங்க எவ்வளோதுன்னு. இது எவ்வளவோ நூற்றி நூற்றி ஐம்பதோ என்னமோ அந்த ரேட்டுக்குள்ளே தான் இருந்ததுன்னு நினைக்கிறேன். இது வாங்கிட்டு வந்து ரொம்ப நாளாச்சு. பின்னாடி அந்த விநாயகருக்கு பின்னாடி ஜன்னல்லே தான் வச்சுருப்பேன். துளசி மாடை பூஜை பண்ணையில எடுத்து துளசி மாடத்திட்டு வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி அதில் வந்து இந்த பாம்பு கத்தாழைன்னு சொல்லுவோம்ல, அந்த கத்தாழை தான் அதில் வச்சுருக்கேன். ரொம்ப அழகாக இருந்தது. அதையுமே வந்து கொஞ்சம் கோகோபீட் கலந்து மண் கலந்து அதில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மணி பிளான்ட் வந்து மொதல் வந்து அந்த ஸ்டோனுடைய ஸ்டோன் உருளியில் தான் வச்சுருந்தேன். இப்போ இந்த ஸ்டோன் உருளி வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் அங்கே திண்டுக்கல் குவார்டர்ஸ் வீட்டில் இருக்கும்போது எல்லாருக்கும் பிடிச்சது அந்த ஸ்டோன் உருளி தான். அதை கேட்காதவங்க இல் இல்லவே இல்லை. அதை அப்படியே அம்மா வீட்டிலேருந்து நான் கொண்டு வந்தேன். அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீட்டுக்கு வந்தோன்னா நான் வந்து அந்த கோமாதா உருளி வாங்கிட்டேன் இல்லையா, அதுதான் நிலைவாசலுக்கு முன்னாடி வச்சுருக்கேன். அதனால வந்து சரி இது சும்மா தானே இருக்குது, இதில் மணி பிளான்ட் வந்து வச்சு விட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டோன் உருளியில் வச்சு விட்டேன்னா அது பார்த்திங்க அப்படின்னா நல்லா வேர் பிடிச்சிருச்சு. அது அந்த கல்லுன்னு சொன்ன கல் இல்லை, அந்த கல்லுக்குள்ளெல்லாம் அந்த வேர் போய் உள்ளே ஏற ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் உண்மையாலுமே வச்சுருந்தோம் அப்படின்னா மணி பிளான்ட் இன்னும் சூப்பராக வளர்ந்துருக்கும் போல். ஏன்னா அவ்வளோ வேர்கள் வந்து கீழே இறங்கிருச்சு. நான் என்ன பண்ணேன்னா, இனி வந்து விநாயகர்கிட்ட ஒரு உருளி அலங்காரம் செஞ்சு வைக்கலாம், அதுக்கு இந்த கல் உருளியே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா டக்குன்னு வந்தது. இந்த தொட்டியெல்லாம் அன்னைக்கே நான் வந்து இந்த செடிகள்லாம் வாங்கிட்டு வரும்போது வாங்கியாந்து வச்சுருந்தேன். ரெண்டு இது ஒரே மாதிரி வாங்கிட்டு வந்தேன். இப்போ ஒன்றில் மட்டும் மணி பிளான்ட் வச்சுருக்கேன். நாளைக்கு விலாகில் வெளியில் வந்து மணி பிளான்ட் செடி ஒரு தொட்டியில் போட்டு வச்சுருக்கேன். அதை வந்து கரெக்டாக இதில் வச்சோம் அப்படின்னா ரெண்டும் மேட்சாக போய்டும். ஏன்னா நல்லா தளைஞ்சிருக்கு அதுவுமே, அதனால் நல்லா ஈவனாக பார்க்குறக்கு அழகாக இருக்கும். அதனால் இப்போக்கி இதில் மட்டும் நான் எடுத்து வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், வேர் பார்த்தீங்களா, உள்ளே எவ்வளோ அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிறது ஃபுல்லாக வேருங்க, அப்படியே உள்ளே பிடிச்சி அப்படியே ஏறி இருக்குது. அதனால தான் அந்த செடி வந்து அவ்வளோ ஹெல்த்தியாக வந்திருந்தது. அதுக்கப்புறம் அந்த ஸ்டோன் உருளியை வந்து நல்லா கழுவிட்டு எடுத்தாந்து தண்ணி ஊற்றி ஃபுல்லாக ரெப்பி வச்சாச்சு. முன்னாடி அந்த குட்டி யானைகளையும் வச்சாச்சு. மணி பிளான்ட் செடியும் பக்கத்துலேயே வச்சுட்டு அதை வந்து நல்லா அலங்காரம் செஞ்சு வைக்கலாம். இந்த உருளிக்கு ஃபேன்ஸ் அவ்வளோ இருந்தாங்க ஃபஸ்ட்டு. ரொம்ப நாளாச்சு இதை காட்டி. முன்னாடி தான் நிலைவாசலில் அந்த முன்னாடியே தான் வந்து வாசல் படியிலேயே வந்து இந்த மணி பிளான்ட்டோடு சேர்த்து இதை நான் இதை வச்சுருந்தேன். ஆனால் வந்து அதை வந்து யாரும் கவனிச்சிருக்க மாட்டோம். ஏன்னா எல்லாமே ஃபுல்லாக வளர்ந்துருந்ததுனால அது வந்து அவ்வளோவா தெரிஞ்சிருக்காது. இப்போ இதை வந்து உருளியாகவே விநாயகருக்கு முன்னாடியே வச்சிடலாம் அப்படின்ட்டு மறுபடியும் நான் அதை உருளியாகவே கொண்டு வந்துட்டேன். எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. அழகாக அதில் வந்து மஞ்சள்லாம் பூசி குங்குமமெல்லாம் வச்சோன்னே அழகாக தெய்வ கலையாக இருந்தது. இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் தான் நாம் யோசிக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயம் வந்து அது ரொம்ப ரொம்ப அழகாக நம்ம வந்து நம்மளுடைய வீட்டை வந்து காட்டும். அது வீட்டை அலங்காரம் பண்ணுறது மட்டும் இல்லைங்க, எல்லாமே அதில் தான் இருக்குது. ஒரு சமையலாக இருக்கட்டும், ஒரு நம்ம நம்மளையே நாம் அலங்காரப்படு படுத்திக்கிறதா இருக்கட்டும், எல்லா விஷயங்களுமே ஒரு சின்ன ஒரு மாற்றம் பண்ணோம் அப்படின்னா அது ரொம்ப அழகாக காட்டும். அப்படி தான் இன்றைக்கி வந்து இந்த இடத்த ரொம்ப அழகாக காட்டியிருந்தது. தீபம் வச்சதுக்கப்புறம் இந்த இடத்த காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த இந்த வேலைகள்லாம் நான் செய்கிறது உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸு தான் எனக்கு மோட்டிவேட். நான் இன்னும் நான் வந்து சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது. உங்களுடைய கமெண்ட்ஸ் மூலம் என்னை ஓட வைங்க ப்ளீஸ். நான் அதை தான் கேட்குறேன். ஏன் அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்ஸு தான் என்னை வந்து ஓட வைக்கும். எனக்கு இப்போ நான் கொடுக்கக்கூடிய வீடியோ எப்படி உங்களுக்கு மோட்டிவோ அதே மாதிரி உங்களுடைய கமெண்ட்ஸ் தான் எனக்கு மோட்டிவோ. நான் இன்னுமே வந்து சுறுசுறுப்பாக ஆகணும். எனக்கு எந்த திருஷ்டியும் என்னை வந்து தாக்கக்கூடாது. நான் பழைய மாதிரி வரணும், பழைய மாதிரி வீடியோ கொடுக்க ஆரம்பிக்கணும். அதனால் உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காமல் எனக்கு வந்து போடுங்க. அதுக்கப்புறம் மொதல் வந்து அந்த ஸ்டோன் வச்சுருக்க அந்த உருளிக்கிட்ட தான் கோலம் போட்டுட்டு இருந்தேன். அது வந்து ஒயிட் டைல்ஸாக இருந்ததா, இப்போ வந்து அடுத்த டைல்ஸ் வந்து ப்ரௌனாக இருந்ததுனால மெரூன் டைல்ஸ் இது.
மெரூன் டைல்ஸாக இருந்ததுனால கோலம் போட்டதும் கொஞ்சம் பளிச்சுன்னு தெரிஞ்சுது. இப்போ நான் வந்து லைட் எரியதுனால கொஞ்சம் டிம்மாக தெரியும், லைட்டை ஆஃப் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப பளிச்சுன்னு ரொம்ப அழகாக இருந்ததா. சரி ஓகே, இதுவும் நல்ல ஐடியா தானே இருக்குது அப்படின்ட்டு அப்படியே அந்த ஸ்டென்சில்ஸ் வச்சு சின்னதாக ஒரு கோலம் போட்டு விட்டுட்டு அப்புறம் சுற்றி பார்டர் மாதிரி சும்மா ஒரு நாலு கோடு இழுத்து விட்டுட்டேன். இழுத்து விட்டுட்டு அப்படியே அழகாக வந்து மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சதுக்கப்புறம் எந்த இடம் எப்படி இருக்குது மட்டும் பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கா? இந்த இடத்துலையே இந்த மரம் தான் ரொம்ப ஹைலைட். முதவும் இந்த மரம் தான் அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பேக்ரவுண்டு இது இப்போது நைட் ஆனதுனால கூட கொஞ்சம் வெளிச்சம் கம்மியாக தெரியுது, பகலில் இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் கோலமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு நல்லா அலங்காரமெல்லாம் செஞ்சு வச்சுட்டு நெய்வேத்தியமாக மாம்பழம் வந்து விநாயகர் பெருமானுக்கு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பஞ்ச பாத்திரத்தில் தண்ணியும் வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ தீபம் ஏற்றுவோம். இப்போ இந்த தீப ஒளி விநாயகருடைய முகத்துக்கு முன்னாடி ரொம்ப அழகாக எரியும் பாருங்கள். இப்போ முன்னாடி உள்ள அந்த பூ வந்து விநாயகருடைய முகத்தை மறைக்கிற மாதிரி இருந்தது. அதனால் அதை வந்து அப்படியே சைடில் எடுத்து மாட்டி விட்டுட்டேன். இப்போ அப்படியே வந்து சாம்பிராணியும் ஏற்றி வச்சாச்சு. அப்படியே விநாயகருக்கு கொஞ்சம் பூ வந்து அரளிப்பூ வந்து பறித்து வச்சுருந்தேன் காலையிலேயே. சரி அதை கொஞ்சம் அப்படியே கட்டி அப்படியே மாலை மாதிரி போட்டு விடலாம், அது வந்து இன்னும் அழகாக தெரியுமே அப்படிங்கிறக்காக கொ ஃபஸ்ட்டு வந்து பூவை வச்சு விட்டுறலான்னு பார்த்தேன். சரி கொஞ்சம் இருக்குது அப்படியே மாலையாக கட்டிடுவோம் அப்படின்ட்டு வேக வேகமாக வந்து மாலையாக கட்டினேன். என்னதான் நாம் வந்து பூ வாங்கி நம்ம சாமிக்கு வந்து போட்டு பூஜை பண்ணினாலும் நாம் வச்ச செடியில் இருக்கக்கூடிய பூவை பறித்து நம்ம கையால் கட்டி போடுற ஒரு சந்தோஷம் இருக்குது, வார்த்தையிலே சொல்ல முடியாதில்ல. இப்போ அழகாக ஒரு குட்டியாக ஒரு மாலை வந்து கட்டியாச்சு. இப்போ அப்படியே அதை வந்து விநாயகருக்கு போட்டு விடலாம். எப்படி கலர்ஃபுல்லாக விநாயகர் உட்கார்ந்துருக்கார் பார்த்தீங்களா? இப்போ அப்படியே சின்னதாக ஒரு பூஜை பண்ணிக்கலாம்.
இப்போ விநாயகருக்கு முன்னாடி இந்த தீபம் எப்படி இருக்குது? ரொம்ப அழகாக இருக்குதுல்ல? மொதல் பார்த்தீங்கன்னா மேலே எரிஞ்சிட்டு இருந்தது. இப்போ நான் சொன்ன மாதிரி கீழே அழகாக அவருடைய முகத்துக்கு முன்னாடி ரொம்ப பக்கமாக அந்த தீபம் வந்து மாட்டியிருக்கேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இந்த இடமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு குட்டி பிருந்தாவனம் மாதிரி இருக்குது, ஒரு மினி கோவில் மாதிரி இருக்குது. ஒரு சின்ன இடமா இருந்தால் கூட சில விஷயங்களை நம்ம மாற்றி யோசிக்கும்போது அந்த இடத்த வந்து இன்னும் ரொம்ப நீட்டாகவும் ரொம்ப அழகாகவும் நம்ம வந்து மாற்றலாம். இப்போ போர்ட்டிகோ இருக்கிறதுனால நம்ம வந்து செய்கிறோம். இதே இது நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தால் கூட இதில் நம்ம வந்து எங்கேயும் ஆணியெல்லாம் அடிக்க போகிறதில்ல, எதுவுமே நம்ம செய்ய போகிறதில்ல. ஏன் இப்படி வைக்கிறேன்னு கூட ஹவுஸ் ஓனர்லாம் கேட்க மாட்டாங்க. ஏன்னா இது வந்து தனியாக தான் எல்லாமே வைக்கிறோம். அதனால் உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா நீங்கள் இது மாதிரியெல்லாம் செஞ்சு வச்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு மனநிறைவை கொடுக்கும். நம்ம கோவிலுக்கே போக தேவையில்லை. காலையில் எழுந்திரிச்சு நம்ம ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து இந்த விநாயகருக்கு முன்னாடி சாஷ்டாங்கமாக விழுந்து நம்ம நமஸ்காரம் வாங்கிட்டாவே போதும். அன்னைக்கு பொழுதும் சரி நம்மளுக்கு எல்லாமே வெற்றிகரமாக தான் அமையும். நிறைய விஷயங்கள் நல்ல விஷயமா நம்மளுடைய வாழ்க்கையில் நடந்துகிட்டே இருக்குது. ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. அதெல்லாம் நினைக்கும் போது மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷம். பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு உண்மையாலுமே பார்த்தீங்க அப்படின்னா அதீத சக்தி இருக்குது அப்படின்னு நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லியிருப்பேன். நேற்று கூட ஒரு சகோதரி வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அக்கா நான் பிரம்ம முகூர்த்த பூஜை உங்களுடைய வீடியோ பார்த்து தான் நான் வந்து செஞ்சேன், என்னோடய வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடந்திருக்குக்கா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதோடைய கமெண்ட்ஸை படிக்கிறப்போ எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. அதே போல் நேற்று ஒரு சகோதரி ஒரு வீடியோ என்னை பற்றி இன்னொருத்தவங்க புதுசாக ஒருத்தர் சேனல் ஆரம்பித்து அவங்க வீட்டை காட்டி ஒரு வீடியோ கொடுத்துருந்தாங்க. நான் பார்த்துட்டு கமெண்ட்ஸை பண்ணியிருந்தேன், சப்ஸ்கிரைபும் பண்ணியிருந்தேன். ஏன் அப்படின்னா, அக்கா நான் உங்களை பற்றி வீடியோவில் பேசியிருக்கேக்கா, முதல் வீடியோ அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நம்மளை பற்றி பேசுகிறக்கே ஒரு ஜீவன் இருக்கிறாங்க அப்படின்னா நாம் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அவங்கள என்கரேஜ் பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லை இல்லையா? அதனால் சரி என்ன பேசியிருக்காங்க நம்மளை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே ஒரு என்ன தோணும் இல்லையா? அப்படி தான் நான் போய் பார்த்தேன். நிறைய விஷயங்கள் அக்கா பார்த்து தான் இந்த தீபம் வைக்கிறதெல்லாம் நான் வந்து கற்றுக்கிட்டேன் அப்படின்லாம் சொல்லி சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நன்றி சகோதரி. உங்கள் பேர் எனக்கு தெரியல, சேனல் நேம் சாரி மறந்துட்டேன். உங்களுடைய அந்த வீடியோஸ் நான் பார்த்தேன், கமெண்ட்டும் நான் வந்து பண்ணியிருந்தேன், லைக் போட்டிருக்கேன், சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் என்னை பற்றி பேசுனதுக்கு ரொம்ப நன்றி சகோதரி. ஏதோ ஒரு ஏதோ ஒரு வகையில் எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு பெண்களுக்கு என்னோடய சேனலில் நான் கொடுக்கக்கூடிய வீடியோ ஒரு உபயோகமாக இருக்குது, அவங்களுக்கு பிடிச்ச அதெல்லாம் சில விஷயங்களை செய்கிறாங்க, அதன் மூலியமாக அவங்க மனநிறைவாக இருக்கிறாங்க அப்படின்னு நான் நினைக்கும்போது நான் வந்து எதையோ ஒன்று சாதித்தேன் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து எனக்கு எப்போதுமே இருந்துகிட்டே இருக்குது. ஏன் அப்படின்னா முதல்லாம் கூட நான் வந்து எதோ யூடியூப்பில் நான் ஒரு வீடியோ போடுறேன், அப்லோட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு ஒரு வருமானம் வருது. ஏன்னா ஹானஸ்ட்டாக நான் சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக வருமானம் வருது, அதுக்காக நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன் அப்படி தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு ரெண்டு மூணு மாதமாக நம்மளுடைய சேனலை பற்றி என்னை பற்றி நிறைய பேர் இப்போ புதுசாக சேனல் ஆரம்பித்தவங்க எல்லா சகோதரிகளும் அவங்க சேனலில் ஒரு வீடியோ போட்டாங்க அப்படின்னா அது நல்லா வியூஸும் போகுது. என்னை பற்றி சொல்கிறதா இருக்கட்டும், நம்ம செட்டிநாடு அம்மணி அக்கான்னு ஒரு டைட்டில் வச்சுட்டாங்க அப்படின்னாவே வியூஸ் அவங்களுக்கு ஃபஸ்ட்டெல்லாம் போகிறத விட அதிகமாக தான் போகுது. அதனால் அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களையெல்லாம் நான் மாற்றிட்டு இருக்கிறத விட இந்த பிரபஞ்சம் தான் வந்து மாற்றிட்டு இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்குது, அதை பார்க்குறப்போ ரொம்ப மனநிறைவாக இருக்குக்கா. ஒரு தீபம் ஏற்றிட்டோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குக்கா. அன்றைய பொழுது நல்ல பொழுதாக போகுது, எல்லாமே வெற்றிகரமாக நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குதுக்கா அப்படின்னு உங்களுடைய கமெண்ட்ஸை நீங்கள் வந்து போடும்போது உண்மையாலுமே நான் சாதிச்சிட்டேன் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். கண்டிப்பாக நம்ம சேனலில் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ண ஷேர் பண்ண தான் இந்த செட்டிநாடு அம்மணி அப்படிங்கிறவ ஒருத்தி இருக்கிறா அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கு தெரிய வரும். கண்டிப்பாக அடுத்த ஜென்ரேஷனுக்கு நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்துட்டு போவோம். அவங்க இஷ்டம் இருந்தால் இது மாதிரி செய்யட்டும், கண்டிப்பாக இஷ்டப்படுவாங்க. ஏன்னா இப்போ வர்ற இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலுக்கு தான் எல்லாரும் மாறிட்டு இருக்காங்க. நம்ம வாழ்க்கையில் நாம் சின்ன பிள்ளையா இருக்கையில் என்னெல்லாம் கற்றுக்கிட்டு வந்தோமோ இப்போ வந்து இந்த டூ கே ஹிட்ஸ் எல்லாம் அதெல்லாம் வந்து மறந்துட்டாங்க. நம்ம இந்த எயிட்டி ஹிட்ஸ் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேலைகளெல்லாம் நம்ம வந்து செஞ்சிட்ருப்போம். தொடர்ந்து செய்வோம்.
அது.
எல்லாரையும் மாற்றும், டூ கே கிட்ஸையும் மாற்றும், இந்த பிரபஞ்சத்தையும் மாற்றும், இந்த உலகத்தையும் மாற்றும். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். பாசிட்டிவிட்டி இருக்க இடத்துல எப்போதுமே வெற்றி நம்ம வாழ்க்கையில் இருந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து பூஜைகள் செய்யுங்க, தொடர்ந்து வீட்டில் தீபம் ஏற்றுங்க, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.